Periyanayagipuram Pathirakaaliamman கோவில் கொடைவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிகவும் சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. அந்த கொடை விழா வீடியோ தொகுப்பினை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இது எட்டாம் பாகம். திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை என்று மூன்று நாட்கள் கொடை விழா நடைபெறும். ஏற்கனவே நாம் திங்கட்கிழமை இரவு நடந்த பூஜையை அனைத்தையும் நாம் பார்த்து முடித்து விட்டோம். செவ்வாய்க்கிழமை காலையில் நடந்த பூஜையில் அனைத்து சாமிகளும் வந்து ஆடி அதன் பிறகு amman தெற்கு தெருவில் அமைந்திருக்கும் ujjinimahaali amman பீடத்திற்கு சென்று அங்கிருந்து தலையில் கும்பம் எடுத்து கொண்டு வந்து அதையும் இறக்கி வைத்தது வரை நாம் பார்த்து விட்டோம். அதனைத் தொடர்ந்து perumal சுவாமி, சுடலைமாட சுவாமி, kaalan சுவாமி ஒரு ஆட்டமாடி விடைபெறுவார்கள். பொதுவாக amman கும்பம் எடுத்தாலோ அல்லது தீச்சட்டி எடுத்து சட்டியை இறக்கியதும் ஒரு ஆட்டம் sudalai மாடனும் காலனும் அருமையாக ஆடுவார்கள். அதே போல்தான் தற்போது perumal சுவாமி விடைபெறும் நேரம். perumal சுவாமியும் விடைபெறும் நேரத்தில் ஒரு ஆட்டம் ஆடிவிட்டு கையில் பிரம்புடனேயே சென்று விட்டார். அதனைத் தொடர்ந்து இனி சுடலைமாட சுவாமியும் kaalan சுவாமியும் மட்டுமே. இதிலும் சுடலைமாட சுவாமி kaalan சுவாமிக்கு திருநீர் போட்டு அவரும் ஒரு ஆட்டம் ஆடி விடைபெற்ற பிறகு சுடலைமாட சுவாமியும் ஒரு ஆட்டம் ஆடி விடைபெறுவார். இத்துடன் செவ்வாய்க்கிழமை காலையில் நடக்கும் பூஜை மற்றும் சாமி ஆட்டங்கள் முடிவடைந்துவிடும். அதன் பிறகு பொதுவாக வழக்கமாக நமது கோவிலில் அன்னதானம் செவ்வாய்க்கிழமை மதியம் வழங்குவது வழக்கம். அதுவும் முடிந்து சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல் பூஜை ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட ஏழு மணி அளவில் வில்லிசை பாடல் நிறைவுறும் அந்த தருவாய் சரியாக சாமி ஆட்டமும் தொடங்கும். எப்போதும் வெண்ணிமலை sastha sastha முதலில் வந்து அதன் பிறகு perumal சுவாமியாக மாறி அனைத்து சாமிகளையும் அழைத்து அனைவரும் வந்து ஆடி செவ்வாய்க்கிழமை மாலை நமது கோவிலின் பூஜையில் உள்ள விசேஷம் உங்கள் அனைவருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் amman சுவாமி ஆடும் நபர் தரையில் தீச்சட்டியுடன் ஊரில் இருக்கும் அனைத்து வீடுகளுக்கும் நேரடியாகவே சென்று ஆசி வழங்கிவிட்டு மறுபடியும் கோவிலுக்கு திரும்பி வந்து தீச்சட்டியும் இறக்கி வைத்துவிட்டு ஒரு சிறப்பான ஆட்டம் ஆடி முடிப்பார்கள். அதற்கான பூஜை ஆரம்பித்தது. வில்லிசை பாடல் நிறைவு பெற்றது. சாமி வரவில்லை. தொடர்ந்து பூஜைகள் நடைபெற்றுக் கொண்டே இருந்தது. பல வழியில் முயற்சி செய்தாலும் எந்த சாமியுமே வரவில்லை.
வழக்கமாக வெண்ணிமலை sasthaa சாமி ஆடும் நபர் நாம் பார்த்தாலே தெரியும், வில்லிசை பாடலில் அந்த கதை நெருங்க நேரத்திலேயே அவருக்கு ஆராதனை வந்து பூஜை கொடுக்கவும் சரியாக வெண்ணிமலை சாமி ஆடும் நபர் சாமி ஆட ஆரம்பித்து விடுவார். இது வழக்கம். sasthaa தற்போது நீங்கள் kaalan சுவாமி விடைபெறுவதை பார்த்திருப்பீர்கள். sasthaa சாமி ஆடும் நபரும் சாஸ்தாவுக்கு வில்லிசை பாடல் நிறைவு பெற்றும் சாஸ்தாவுக்கு பூஜை கொடுத்தும் வரவில்லை. மறுபடியும் பக்தர்கள் அனைவரும் குழம்பி போய் இருந்தார்கள். மீண்டும் தீபாராதனை காட்டப்பட்டது. அதன் பிறகு சாமி எப்படி வந்தது, ஏன் வராமல் இருந்தது என்பதையும் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். தற்போது sudalai மாட சுவாமியும் ஆடி விடைபெறுகிறார். இதனைத் தொடர்ந்து மாலையில் நடந்த பூஜை தான். பாருங்கள், இப்போது வெண்ணிமலை sasthaa அவருக்கான பூஜை ஆரம்பித்து விட்டது. ஏற்கனவே வில்லிசை முடிந்து மேளம் அடித்துக் கொண்டு தான் இருக்கிறார்கள். இன்னும் சாமி வரவில்லை. சில நேரங்களில் பூஜைகளில் சாமிகள் வருவது தாமதமாகும். அந்த சாமிகளை எப்படி வரவழைப்பது என்பது அந்த கோவிலை சார்ந்த பெரியவர்களுக்கு தெரியும். அவர்கள் மீண்டும் மேளத்தை இசைக்க செய்தோ அல்லது வில்லிசை பாடலை இசைக்க செய்தோ சாமியை வரவழைத்து விடுவார்கள். ஆனால் இம்முறை அதற்கும் உள்ளே ஆட்கள் இல்லை. அதனை தாண்டி சாமியை எப்படி அழைத்தார்கள், எப்படி சாமி வந்தது என்பதை நீங்கள் தொடர்ந்து இந்த வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இத்துடன் நான் விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த பாகத்தில் இன்னும் சுவாரஸ்யமான பல சம்பவங்களுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
மாறாடை உலகண்டா
மாறாடை உலகண்டா.
மாறாடை வருவோனே.